நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பிரைவேட் பஸ்களின் அதிர வைக்கும் ஹாரன் சத்தங்களுக்கு இடையிலும் காரைக்குடி, மதுரை, சிவகங்கை என கண்ணீர் என்று ஒலிக்கிறது கிருஷ்ணன் தாத்தாவின் குரல். உள்ளே ஏறு, உள்ளே ஏறு என்று பொதுமக்களை பேருந்துகள் பார்த்துவிட்டு ஏற்றி விடுகிறார். காக்கி சட்டை, காக்கி ட்ரௌசர், நெற்றியில் பட்டை, தோளில் வெள்ளை வேஷ்டி, வாயில் விசிலுமாக திருப்பத்தூர் பேருந்து நிலையத்திற்கு வரும் பேருந்துகளுக்கு நடுவில் ஒரு கால்பந்தாட்ட வீரர் போல சுழன்று வலம் வருகிறார் கிருஷ்ணன். குழந்தைகளுக்கு விசில் தாத்தா என்றும் கூப்பிடுவார்கள். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் பேருந்து நிலையத்தில் வலம் வரும் டிக்கெட் கேன்வாசர் 80 வயது இளைஞர் கிருஷ்ணன். தமிழ்நாடு போக்குவரத்து கழகத்தில் சுமை தூக்கும் தொழிலாளியாக உள்ளே நுழைந்து மெக்கானிக், டைம் கீப்பர் என பல்வேறு பணிகளை செய்து ஓய்வு பெற்ற இவர் தற்போது டிக்கெட் கேன்வாசராக வேலை பார்க்கிறார். கடும் குளிர், வெயில் என்றாலும் கிருஷ்ணன் தாத்தாவுக்கு ஓய்வே கிடையாது. எந்த பஸ் எத்தனை மணிக்கு வரும் போகும் என்று வினாடி சுத்தமாக தெரிந்து வைத்துள்ள இவரிடம் எத்தனை நபர்கள் கேட்டாலும் முகம் சுழிக்காமல் பொறுமையும் பொறுப்பாகவும் பதில் சொல்கிறார். திருப்பத்தூர் அண்ணா சிலை பேருந்து நிலையத்தில் விசில் தாத்தா எனக்கு 80 வயசு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுக்கப்புறம் என்ன தாத்தான்னு சொல்லி கேட்டோம். ஆனாலும் என் உடம்புக்கு ரிட்டையர்மெண்ட்டே கிடையாது, 80 வயசு தான். பட் பஸ் ஸ்டாண்டில் இரும்புட்டு மக்களை பழகிட்டு வீட்டில் எப்படி சிவசிவான்னு உட்கார முடியும்? பெருசாக சம்பளம் இல்லாட்டியும் மனசுக்கு நிம்மதி இருக்குமேன்னு வேலைக்கு தினமும் வந்துடுவேன். எங்கள் அப்பா வைரக்கோனார், மிக பெரும் ஜோதிடர். அப்பா இருக்கும்போது அந்த காலத்திலேயே காரில் வந்து ஜோசியம் பார்ப்பாங்க. ஆனாலும் வீட்டில் அண்ணன் தம்பி நிறைய பேருங்கிறதால கஷ்டமும் இருந்தது. நான் வேலைக்கு போன பிறகு வாழ்க்கை மாறிப்போச்சு. கை நிறைய சம்பாதிச்சு வீட்டை நல்லபடியாக பார்த்துக்கிட்டேன். மலேசியா, சிங்கப்பூர்னு பல நாடுகளையும் சுற்றி வந்துட்டேன் நான். எனக்கு 2 பையன், 4 பெண் குழந்தைகள். எல்லாரும் நல்லபடியாக இருக்காங்க. காலையில் 8 மணிக்கு இங்கே வந்துடுவேன். சாயந்தரம் 4 மணிக்கு தான் இங்கேருந்து கிளம்புவேன். இந்த இடப்பட்ட நேரத்தில் ஏகப்பட்ட நபர்களை நான் சந்திச்சிடுவேன். சின்ன வயசில் நிறைய பேருக்கு உதவி செய்திருக்கேன். இப்போ அந்த அளவுக்கு முடியாட்டினாலும் என்னால் முடிஞ்ச உதவிகளை செய்கிறேன். நான் வேலைக்கு வரும்போது வேட்டி கட்ட மாட்டேன், அதை தோளில் தான் போட்டுக்குவேன். காக்கி சட்டையும் ட்ரௌசரும் தான் என் அடையாளம். புதுசாக வர்ற மக்கள் அப்போ தான் என்னை எளிமையாக அடையாளம் காண முடியும். எப்போதும் என்கிட்ட பிள்ளையார்பட்டி விபூதி இருக்கும். பேருந்து நிலையத்துக்கு பிறந்த நாள் குழந்தைகள் வரும். தாத்தா இந்தாங்க சாக்லேட்னு கொடுக்குங்க. அப்போது பதிலுக்கு விபூதி இட்டு வாழ்த்தி அனுப்புவேன். பேருந்து நிலையத்தில் வியாபாரர்களும் என்கிட்ட தொழில் நல்லா நடக்க வேணும்னு காலையில் விபூதி வாங்கிக்குவாங்க. இப்படி யார் வந்து கேட்டாலும் நம்மக்கிட்ட விபூதிக்கு பஞ்சமே இல்லை. பொட்டலம் பொட்டலமாக விபூதி இருக்குது. ஆசீர்வாதம் பண்ண மனசும் இருக்குது. உயரம் குறைவாக இருக்கிறதால சிலர் என்ன குட்ட கிருஷ்ணன்னு கிண்டல் பண்ணுவாங்க. அவங்கள கண்டுக்கவே மாட்டேன். போங்கடா, நான் உழைப்பால் உயர்ந்தவன்னு சொல்லிக்குவேன். என் கழுத்தில் கிடைக்கும் விசிலை எனக்கு ரொம்ப பிடிக்கும். பேருந்து நிலையத்துக்குள்ளே ஓட்டுநர்கள் முறையாக பஸ்ஸை ஓட்டிகிட்டு வரலன்னா விசில் சத்தத்திலேயே திட்டுவேன். அந்த விசில் மொழி அவங்களுக்கு புரியும். நான் திட்டுறதை புரிஞ்சுக்கிட்டு பஸ்ஸை மெதுவாக ஓட்டுவாங்க.
பேருந்து நிலையத்தில் இருக்கிற பூக்கடை, பழக்கடை, டீக்கடைக்காரங்க எல்லாரும் என்ன தெரியும். இங்கேயே இருக்கிறவன்னு எனக்கு மரியாதையும் கொடுப்பாங்க. சில பேர் எதையாவது தொலைச்சிட்டு போயிடுவாங்க. கண்டெடுத்தவங்களை என்கிட்ட கொடுத்து தொலைச்சவங்க தேடி வந்தால் கொடுத்துருங்கன்னு நம்பிக்கையாக கொடுத்துட்டு போவாங்க. சில பேர் கிருஷ்ணன் தாத்தா கிட்ட கொடுத்துருக்கேன், சாயங்காலம் வரும்போது வாங்கிக்கோன்னு பொருட்களை கொடுத்துட்டும் போவாங்க. இப்படி எல்லா பொருட்களையும் உரியவங்க கிட்ட ஒப்படைச்சிருவேன். இதுதான் என் வாழ்க்கை, வேறு எதுவும் இல்லை. என்னை பற்றி சொல்ல, என் வாழ்க்கை இப்படியே போகிறது சந்தோஷம்தான், வேற என்ன வேணும் என்றார் புன்னகையுடன். எந்த வேலை செய்தாலும் அதை மகிழ்ச்சியோடும் மக்கள் நலனில் அக்கறையோடும் செய்தால் அதை எந்த வயதிலும் உற்சாகமாக செய்ய முடியும் என்பதற்கு வாழும் உதாரணமாக நம் அத்தனை பேருக்கும் அவசிய விசில் கொடுக்கின்றார் இந்த கிருஷ்ணன் தாத்தா. இவரை போன்று உள்ளவர்களால் தான் இந்த நாட்டில் மழையே பெய்கிறது என்றால் நம் மிகையே ஆகாது. இந்த தாத்தாவை போன்று 80 வயதாக ஆனாலும் சரி உழைத்து வாழ வேண்டும் என்பதை நாம் சுட்டிக்காட்ட இந்த வீடியோவில் குறிப்பிடுகிறோம். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். வீடியோ பார்த்தமைக்கு நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.